ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவடிசூலத்தில் இருக்கக்கூடிய தேவி கருமாரியம்மன் ஆலயத்துக்கு தான் போக போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது பார்த்தீங்கன்னா காலபைரவர் கோவில். அதாவது திருவடிசூலத்திலிருந்து ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த கோவில் இருக்குங்க. இதோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஈச்சங்கரணைன்னு சொல்லுவாங்க. இந்த கோவிலுடைய ஃபுல் வீடியோ லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ நம்ம தேவி கருமாரியம்மன் கோவிலுக்கு போகலாமா? இந்த காலபைரவர் கோவிலிருந்து வெளியில் வரும்பொழுது லெஃப்ட் எடுக்கணுங்க. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்குது தேவி கருமாரியம்மன் கோவில். அந்த இடத்துல தேவி கருமாரியம்மன் மட்டும்தான் பார்க்கலாமான்னு கேட்டிங்கன்னா கிடையாதுங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு திவ்ய தேசமும் ஒரே இடத்துல இருக்கும். நீங்கள் வேறு எங்கேயுமே போனீங்கன்னா அந்த மாதிரி பார்க்க முடியாது. நூற்றி எட்டு திவ்ய தேசமும் நம்ம வாழ்நாளில் ஒரே இடத்துல பார்க்க முடியுமான்னு கேட்டால் அது இந்த இடத்துல போனீங்கன்னா சாத்தியமாகும். கிருதயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம்னு மூன்று யுகங்கள்லையுமே இருக்கக்கூடிய உலக உயிர்களை காப்பாற்றுவதற்காக ஆதிசக்தி அன்னை அவதாரம் எடுத்திருந்திருப்பாங்க. அதே மாதிரி மிகவும் கொடுமைகள் நிறைந்த யுகம் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம இருக்கக்கூடிய இந்த கலியுகம். இந்த கலியுகத்தில் இருக்கக்கூடிய உலக உயிர்களையும் காத்தருளணும், அதற்காக ஆதிசக்தி அன்னை அவதாரம் மறுபடியும் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தேவர்கள் ஆதிசக்தி கிட்ட சரணடைவாங்க. அதனால தேவர்களுடைய வேண்டுகோளை ஏற்றுக்கொண்ட ஆதிசக்தி என்ன செய்கிறாங்க, இந்த கலியுகம் தோன்றுவதற்கு முன்னாடியே சிவபெருமான் கூட சேர்ந்து திருவடி சூலம்னு இப்போ சொல்கிறோம் இல்லையா, அந்த இடத்துல அவர்களுடைய திருவடியை பதிச்சிருப்பாங்க. அதாவது கலியுகம் தோன்றியதற்கு அப்புறம் அந்த இடத்துல தான் வந்து அவங்க அவதாரம் எடுக்க போகிறத வந்து தேவர்களுக்கு உணர்த்தி இருப்பாங்க. அதனால இப்போவும் தேவர்கள் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அருவுருவமாக இருந்து ஆதிசக்தியுடைய வருகைக்காக தவம் புரிஞ்சிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இங்கே பார்த்தீங்களா, ஐம்பத்தோரு அடி கருமாரியம்மன் மற்றும் நூற்றி எட்டு திவ்ய தேச ஆலயத்துக்கு போகக்கூடிய வழி அப்படின்னு சொல்லிட்டு போர்டு போட்டிருக்கு பார்த்தீங்களா. அதனால உங்களுக்கு எந்த ஒரு கவலையும் இல்லை, நீங்கள் அழகாக இந்த ரூட்டை பார்த்துட்டு வந்துடலாங்க. ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்குது இந்த ரெண்டு கோவிலுமே. ஆனால் நீங்கள் வர டைமிங் மட்டும் பார்த்து வச்சுக்கணும். இங்கே இருக்கக்கூடிய நூற்றி எட்டு திவ்ய தேசங்களும் அந்த பன்னெண்டு மணிக்கு நட சாத்திடுவாங்க. அதனால நீங்கள் வர மாதிரி இருந்தால் பன்னெண்டு மணிக்கு முன்னாடியே வந்துடுங்க. இல்லைனா வெயிட் பண்ணி ஈவினிங் நீங்கள் பார்த்துட்டு போகிற மாதிரி இருக்கும். இந்த இடத்த சுற்றிலும் பார்த்தீங்கன்னா மலைப்பகுதியாக தாங்க இருக்கும். ஏழு மலைகளுக்கு நடுவில் இந்த கோவில் இருக்கிறதுனால சப்த சைலஜ மத்திய பீடம்னு சொல்லுவாங்க.
இந்த ஏழு மலைகளும் வெறும் மலை மட்டும் இல்லைங்க, அதை எல்லாமே சப்த மாதர்கள்னு சொல்கிறாங்க. அதாவது பிராமி, மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வராகி, இந்திராணி, சாமுண்டி. இந்த சப்த மாதர்களும் மலைகளாக நின்று அம்பிகைக்கு காவலாக இருப்பதாகவும், அது மட்டும் இல்லாமல் இங்கு வரக்கூடிய பக்தர்களினுடைய பிரார்த்தனைகளை உடனடியாக வந்து அம்மன் கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதாகவும் ஒரு ஐதீகம் சொல்லப்படுதுங்க. நம்ம கோவிலுக்கு கிட்ட வந்தாச்சுங்க. இந்த இடத்த பார்த்தீங்கன்னா ரொம்ப இயற்கை எழிலோட அழகா இருக்குல்ல. இந்த கோவிலுடைய சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்பிகை வந்து தன்னை வழிபடக்கூடிய பக்தர்களுக்கு குறிப்பாக இந்த கலியுக காலத்தில் ஏற்படக்கூடிய தோஷங்களை போக்குறதுக்காக கரிய நாக ரூபம் எடுத்ததாகவும் ஒரு ஐதீகம் சொல்லப்படுது. அதனால ராகு கேது தோஷம், கால சர்ப்ப தோஷம், நாக தோஷம், அது மட்டும் இல்லாமல் ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய சர்ப்ப தோஷங்களால் பாதிக்கப்பட்டவங்களும் வந்து இங்கே வந்து மனமுருகி இங்கே இருக்கக்கூடிய நாகர் சிலைக்கு பால் வார்த்து வழிபட்டால் அவர்களுடைய எல்லா தோஷங்களும் நிவர்த்தி அடையும்னு சொல்லப்படுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கோவில் என்ட்ரன்ஸுக்கு வந்தாச்சு. நம்ம இப்போ கோவிலுக்குள்ளே போகலாமா? தேவர்கள்லாம் தவம் செஞ்ச இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் அடர்ந்த வனப்பகுதியாக இருந்ததாகவும், திருவடி சூலத்தில் ஒரு பெரிய நாகப்புற்று இருந்ததுன்னும், அந்த பகுதியை சேர்ந்த ஒரு பக்தர் ஒருவர் அவருடைய கனவுல வந்து அம்பிகை தோன்றி அந்த புற்றுக்கு அடியில் தான் சுயம்பு வடிவத்தில் அருள் பாலிக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறதுனால அங்கே வந்து கோவில் எழுப்பும்படி கட்டளையிட்டதாகவும் சொல்லப்படுதுங்க. அதனால அந்த பக்தருடைய முயற்சியால் அந்த புற்றை அகற்றும் போது பார்த்தீங்கன்னா அந்த புற்றுக்கு அடியில் வந்து மூணு ஸ்வர்ண ரேகைகளோட, அதாவது தங்க கோடுகள், அந்த மூன்று ஸ்வர்ண ரேகையோட பார்த்தீங்கன்னா சுயம்பு வடிவத்தில் இங்கே இருக்கக்கூடிய தேவி கருமாரியம்மன் எழுந்தருளி இருக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கோயிலுக்குள்ளே வந்தாச்சு. இங்கே பார்த்தீங்களா முப்பத்தி ரெண்டு அடி உயரத்தில் இருக்கக்கூடிய திரிசூலம்.
வாசல் நின்று எடுக்க உள்ளே வந்து எடு, இல்லை முன்னாடி போய் எடு, கிட்ட போய்.
அந்த திரிசூலத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா அம்மனுடைய பாதம் வச்சுருப்பாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எட்நூறு டன் எடையுள்ள ஒரே கல்லால் செய்யப்பட்ட ஐம்பத்தி ஓரு அடி உயரம் இருக்கக்கூடிய தேவி கருமாரியம்மனுடைய சிலை தாங்க. இந்த அம்மன் சிலையை செய்து முடிக்கிறதுக்கு ஆறு வருடங்களுக்கும் மேலே ஆகிருச்சுன்னு சொல்கிறாங்க. இந்த அம்மன் சிலைக்கு மேலே தான் பார்த்தீங்கன்னா ஒரு கோடி லிங்கங்களால் மிகப்பெரிய லிங்கம் கட்ட போகிறாங்க. அதற்கான கட்டட பணி தான் பார்த்தீங்கன்னா நடந்துட்டுருக்குங்க. இங்கே வருடத்தில் ரெண்டு முறை பார்த்தீங்கன்னா, அதாவது பங்குனி மற்றும் புரட்டாசி மாதங்களில் பார்த்தீங்கன்னா சூரிய ஒளிக்கதிர்கள் வந்து நேரடியாக, அதாவது சூரிய உதயத்தின் போது அதனுடைய கதிர்கள் வந்து நேரடியாக தேவி கருமாரியம்மனுடைய தலையில படுவது ஒரு அற்புதமான நிகழ்வாக சொல்லப்படுது. நூற்றி எட்டு திவ்ய தேச கோவில் சொல்லியிருந்தேன் இல்லையா, இந்த அம்மன் சிலைக்கு பின்னாடி தான் பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு திவ்ய தேச கோவிலும் இருக்குங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கேருந்து அப்படியே நம்ம கீழே மூலஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அம்மனை பார்த்துட்டு அதுக்கப்புறமா வெளியில் நூற்றி எட்டு திவ்ய தேசத்துக்கு போகலாம். இங்கே பார்த்தீங்கன்னா அம்மன் கரிய நாக வடிவத்தில் அமர்ந்து அம்மனை சுற்றிலும் பார்த்தீங்கன்னா சங்கன், பத்மன், மகாபத்மன், கார்கோடகன், ஆனந்தன், வாசுகி, குலிகன், தக்ஷன், அது மட்டும் இல்லாமல் சாயா கிரகங்களான ராகு, கேதுவும் இந்த தலத்தில் பார்த்தீங்கன்னா அருள் பாலிக்கிறாங்க. அதனால கிரக தோஷங்களால் பாதிக்கப்படுறவங்களும் சரி, நாகதோஷத்தால் பாதிக்கப்படுறவங்களும் சரி, இந்த கோவிலுக்கு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நிவர்த்தி கிடைக்குங்க. இந்த சர்ப்பங்கள் இருக்கக்கூடிய ஆலயத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு போர்டில் போட்டிருக்கோங்க. நீண்ட நாள் குழந்தை இல்லாமல் கஷ்டப்படுறவங்க, திருமண தடை இருக்கவங்க, நாகதோஷத்தால் கஷ்டப்படுறவங்க, இந்த மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நிறைய பிரச்சனைகளுக்கு ஒரு பரிகார ஸ்தலமாக இது இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆலயத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பிரத்யங்கரா தேவி இருப்பாங்க, வனதுர்கை இருப்பாங்க, கால பைரவரும் இருக்கார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த கோவிலில் பார்த்து முடிச்சிட்டோம். இந்த அம்மனுக்கு பின்னாடி வந்து நூற்றி எட்டு திவ்ய தேசம் சொல்லியிருந்தேன் இல்லையா? இப்போ நம்ம அந்த நூற்றி எட்டு திவ்ய தேசம் இருக்கக்கூடிய இடத்துக்கு போகலாமா? இந்த அம்மன் ஆலயத்துக்கு ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி போர்டு வச்சுருக்கோம் இல்லையா? இந்த இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸில் நம்ம நூற்றி எட்டு திவ்ய தேசத்துக்கு போயிடலாம். அந்த எல்லோ கலர் பில்டிங் தெரியுது பார்த்தீங்களா? அதுதான் வந்து நூற்றி எட்டு திவ்ய தேசம். இந்த இப்போ கட்டிகிட்டு இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா தேவி கருமாரி அம்மனுடைய ஆலயம் இது. அந்த ஆலயத்துக்கு பின்னாடி பக்கம் தான் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி எட்டு திவ்ய தேசமும் ஒரே இடத்துல அவ்வளோ அழகாக கட்டியிருப்பாங்க. நம்ம வாழ்க்கையில் வந்து நூற்றி எட்டு திவ்ய தேசங்களுக்கும் நம்ம பயணித்து போயிட்டு நம்மளால் பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அது ஒரு கேள்விக்குறி தான். ஆனால் ஒரே இடத்துல ஒரே நாளில் நீங்கள் வந்தீங்க அப்படின்னா நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் இருக்கக்கூடிய பெருமாளுடைய அவதாரங்கள் எல்லாத்தையும் அவ்வளோ அழகாக நீங்கள் நிதானமாக பார்த்துட்டு போகலாங்க. இங்கே இருக்கக்கூடிய நூற்றி எட்டு திவ்ய தேச பெருமாளையும் உங்களுக்கு அழகாக காட்டணுங்கிறது என்னுடைய ஆசை தான். ஆனால் இங்கே வந்து வீடியோஸ் ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு அலௌடு கிடையாதுங்க. இருந்தாலும் நான் வந்து உங்களுக்கு என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் இந்த வீடியோவை எடுத்திருக்கிறேன். நீங்கள் வந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் டைம் நான் கண்டிப்பாக போனேன் அப்படின்னா இதே இடத்துக்கு உங்களுக்கு இந்த நூற்றி எட்டு திவ்யதேச பெருமாளையும் என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் அழகாக எடுத்து வீடியோவாக காட்டுறேன் உங்களுக்கு. அப்படியே சுற்றிலும் பார்த்தீங்கன்னா அந்த சின்ன சின்ன கோவிலாக இருக்கு இல்லையா, அதுக்குள்ளே எல்லாமே ஒரு ஒரு திவ்ய தேச பெருமாளையும் அவ்வளோ அழகாக சிலை வடிச்சிருப்பாங்க. அந்த என்ட்ரன்ஸுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கருடாழ்வார் சன்னதி அது.
அப்படியே சுற்றிலும் பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் இருக்கக்கூடிய பெருமாளையும் ஒரு ஒரு சின்ன சின்ன கோவிலாக அழகாக கட்டி அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா போட்டிருப்பாங்க, எந்தெந்த திவ்ய தேசத்துடைய பெருமாள் இவங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருப்பாங்கங்க. தாயார் பார்த்தீங்களா? இந்த உலகம் முழுக்கவும் ஏராளமான பெருமாள் கோயில்கள் இருக்குங்க. ஆனால் இந்த நூற்றி எட்டு திவ்ய தேச தரிசனத்தை மட்டும் ஏன் ஒரு ஸ்பெஷலாக சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திவ்ய தேச தரிசனம் வந்து மோட்சத்தை தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு முறை வைகுண்டத்திற்கு பெருமாளை தரிசிக்க பிரம்மதேவர் போகிறாரு. அப்போது பெருமாள் கிட்ட கேட்குறாரு பிரம்மதேவர், வைகுண்டம் தவிர நீங்கள் வேற எங்கெல்லாம் வாசம் செய்கிறீங்க அப்படின்னு கேட்குறாரு. அதற்கு பெருமாள் அவருடைய வாயால் அவர் சொன்ன இடங்கள் தான் சதம்வோ அம்பதாமானி சப்தச்ச அப்படின்னு ஒரு பதில் சொல்கிறாரு. சதம் அப்படின்னா நூறு, சப்தனா ஏழு. பெருமாள் வாசம் செய்யக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா இந்த பூலோகத்தில் நூற்றி ஏழு இடம். அதாவது வைகுண்டத்தில் இருக்கக்கூடிய பெருமாளையும் சேர்த்து நூற்றி எட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. நூற்றி எட்டு இடத்துல வந்து பெருமாள் நித்திய வாசம் செய்வதாக அவருடைய வாயால் அவர் சொன்ன இடங்கள் தான் இந்த திவ்ய தேசங்கள்னு சொல்கிறாங்க. அதாவது வைகுண்டத்தில் இருக்கக்கூடிய பெருமாளை பார்க்கணும் அப்படின்னா இங்கே பூலோகத்தில் இருக்கக்கூடிய வைகுண்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் வந்து ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் சுவாமி கோவில் தாங்க. இந்த நூற்றி எட்டு திவ்ய தேசங்களையும் நம்மளால் ஒரு ஒரு இடத்துக்கும் பயணித்து போயிட்டு கண்டிப்பாக பார்க்க முடியுமா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் ஒரே இடத்துல வந்து இந்த நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் இருக்கக்கூடிய பெருமாளையும் தனித்தனி கோவில்களாக அவ்வளவு அழகாக இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கட்டியிருக்காங்க. இந்த மாதிரி நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள் வேறு எங்கேயாவது இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். திருப்பதி பார்த்தீங்கன்னா ஏழு மலைகளை ஏறி போயிட்டு தான் நம்ம பெருமாளை தரிசிக்கணும். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய வெங்கடாசலபதி பெருமாளை பார்க்கணும் அப்படின்னா ஏழு மலைகளுக்கு நடுவில் தான் இவர் இருக்கார். இவரை சுற்றிலும் பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு திவ்ய தேச பெருமாளும் அவ்வளவு அழகாக இருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வெங்கடாசலபதி பெருமாள் மூலஸ்தானத்தில் இருக்கக்கூடியவர். இவரை சுற்றிலும் தான் பார்த்தீங்கன்னா கீழே நூற்றி எட்டு திவ்ய தேசங்களையும் ஒரு சின்ன சின்ன கோவிலை அழகாக கட்டியிருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் கோவிலை பார்த்து முடிச்சுட்டு வெளியில் வந்தாச்சு. இதோட இந்த வீடியோ முடியலைங்க. இங்கேருந்து நம்ம ஒரு நாலு கிலோமீட்டர் போனோம் அப்படின்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஞானபுரீஸ்வரர் கோவிலை பார்க்கலாம். இப்போ நம்ம அங்கே தான் போயிட்டுருக்கோங்க. அதாவது திருவடி சூலத்திற்கு வந்தீங்க அப்படின்னா ஒரே நாளில் பைரவர் கோவிலையும் பார்க்கலாம், இங்கே தேவி கருமாரியம்மனையும் பார்க்கலாம், நூற்றி எட்டு திவ்ய தேசங்களையும் பார்க்கலாம். இந்த இடத்துலேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் தூரம் மட்டும் போனீங்கன்னா போதும், ஞானபுரீஸ்வரர் கோவிலையும் நம்ம பார்க்கலாம். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா ஒரு கிராமத்தில் தான் இருக்குங்க.
ஞானபுரீஸ்வரர் கோவிலுக்கு தான் நம்ம வந்துட்டுருக்கோம். இந்த பகுதியை சுற்றிலுமே மலைப்பகுதின்றதுனால இந்த இடம் வந்து ரொம்ப இயற்கை எழிலோடு தான் இருக்குங்க. இங்கேருந்து நம்ம செங்கல்பட்டு போகணும் அப்படின்னா ஒரு ஒன்பது கிலோமீட்டர் தூரத்தில் நம்ம செங்கல்பட்டையே ரீச் பண்ணிடலாங்க. நம்ம ஞானபுரீஸ்வரர் கோவிலுக்கு வந்தாச்சுங்க. இதுதாங்க ஞானபுரீஸ்வரர் கோவில். பார்வதி தேவி பசு வடிவத்தில் பால் சொரிந்து இறைவனை வழிபட்ட ஸ்தலம் இதுன்னு சொல்கிறாங்க. அதாவது வில்வ வனமாக ஒரு காலத்தில் இருந்த இந்த பகுதிக்கு பார்த்தீங்கன்னா மேய்ச்சலுக்கு ஒரு பசு வந்திருக்கு. ஆனால் அந்த மேய்ச்சலுக்கு வந்த பசு வந்து சரியாக பால் தரதில்லை. அந்த மாடு மேய்க்கிறவர் என்ன பண்ணியிருக்காரு, அந்த பசுவை வந்து கண்காணிச்சிருக்காரு. ஏன் இந்த பசு வந்து சரியாக பால் தர மாட்டேங்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது அந்த பசு என்ன பண்ணியிருக்கு, ஒரு புதருக்குள்ளே இருக்கக்கூடிய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா தானாகவே வந்து அந்த பசு மாடு பாலை வந்து ஒரு புதருக்கு மேலே அது விடும் பொழுது இதை பார்த்து அந்த மாடு மேய்ப்பவர் என்ன செய்கிறாரு அப்படின்னா ஊர் மக்களோட சேர்ந்து போய் பார்க்கும் பொழுது சிவபெருமான் வந்து மரகத லிங்கமாக சுயம்புவாக காட்சி கொடுத்திருக்காருங்க. அந்த இடத்துல உடனே கோவில் கட்டி வழிபாடும் செஞ்சுருக்காங்க. அதாவது சிவபெருமானே அந்த மாடு மேய்ப்பவருடைய உருவத்தில் வந்து திருஞான சம்பந்தரை அழைத்து வந்து அவருக்கு காட்சி கொடுத்ததாகவும் ஒரு செய்தி சொல்லப்படுது. இப்போ நம்ம இருக்கக்கூடிய கோவில் தான் பார்த்தீங்கன்னா ஞானபுரீஸ்வரர் கோவில். இந்த கோவில்லையும் பார்த்தீங்கன்னா திருப்பணிகள் நடந்துட்டுருக்குங்க. இங்கே இருக்கக்கூடிய நந்தி சிலையெல்லாம் பாருங்கள், துணியை போட்டு கட்டி வச்சுருக்காங்க. ஃபுல்லாகவே திருப்பணி நடந்துட்டுருக்கு. நாங்கள் எல்லா கோவிலையும் பார்த்து முடிச்சுட்டு இந்த கோவிலுக்கு வரும்பொழுது டைம் பார்த்திங்கன்னா பன்னெண்டு மணி. அதனால் வந்து கோவில் நட சாத்திருந்தது. அதனால் இங்கே இருக்கக்கூடிய ஞானபுரீஸ்வரரை எங்களால் பார்க்க முடியாமல் போயிடுச்சுங்க. நீங்களும் ஃப்ரீயாக இருந்தீங்க அப்படின்னா ஒரு முறையாவது இந்த ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய கோவில்களுக்கு வந்து தரிசனம் பண்ணிட்டு போங்க. வேறு எங்கேயுமே உங்களுக்கு இவ்வளோ ஒரு இயற்கை எழிலோட மன அமைதியோட உங்களுக்கு ஒரு இடம் இருக்குமான்னு எனக்கு சரியாக தெரியல. சென்னை சிட்டிக்கு பக்கத்துலேயே இருக்கிறதுனால நீங்கள் இந்த இடத்துக்கு தாராளமாக வந்து தரிசனம் பண்ணிட்டு போகலாம். ஆனால் இந்த இடத்துக்கெல்லாம் வரவங்க காலையில் சீக்கிரமாக வந்துடுங்க. அப்போ தான் வந்து நீங்கள் வரும்போது எல்லா கோவில்களையும் நீங்கள் அழகாக தரிசனம் பண்ணிட்டு போகலாம். தொண்டை நாட்டு பாடல் பெற்ற சிவஸ்தலங்களில் இந்த திருத்தலம் பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழாவது தலமாக இருக்குது. இந்த இடத்துக்கு திருவிடைச்சுரம் அப்படிங்கிற பேரும் இருக்குது. அதுதான் காலப்போக்கில் மருவி இப்போ திருவடி சூலம்னு சொல்கிறாங்க. இந்த மூலவருடைய பெயர் பார்த்திங்கன்னா இடைச்சுரநாதன்னும், இறைவியுடைய பெயர் பார்த்திங்கன்னா இமய மடக்கொடினும் சொல்வாங்க. இங்கே இருக்கக்கூடிய மூலவர் சிவலிங்க திருமேனி பார்த்திங்கன்னா பச்சைக்கல், அதாவது மரகத லிங்க திருமேனியாக இருப்பார். இங்கே இருக்கக்கூடிய அம்மன் பார்த்திங்கன்னா பசு வடிவத்தில் வந்து பால் சொரிந்து இறைவனை வழிபட்ட காரணத்தினால இந்த அம்மனுக்கு கோவர்த்தனாம்பிகைன்ற இன்னொரு பெயரும் இருக்குங்க.
இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இறைவனுக்கு தேன் அபிஷேகம் செஞ்சு அந்த தேனை வந்து பிரசாதமாக வாங்கி கொண்டு போயிட்டு நம்ம தினமும் உட்கொண்டு வந்தால் நமக்கு இருக்கக்கூடிய சகல விதமான நோய்களும் நீங்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகமாக இந்த தலத்தில் சொல்லப்படுதுங்க. திருஞான சம்பந்தரும் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய பாடல்களில் இந்த தலத்தை பற்றி பாடியிருப்பார். திருஞான சம்பந்தர் அவருடைய சிவஸ்தல யாத்திரையின் போது இந்த வழியாக நடந்து வந்திருக்காரு. ரொம்ப தூரம் நடந்து வந்த காரணத்தினாலையும் வெயில் அதிகமாக இருந்ததுனாலையும் அவர் ரொம்பவும் களைப்படைஞ்சிருந்தார். அதோடு மட்டும் இல்லாமல் பசியும் சேர்த்து அவரை வாட்ட அவர் ஒரு மரத்தடியில் அமர்ந்திருக்காரு. அப்பொழுது ஒரு மாடு மேய்ப்பவன் அந்த இடத்துக்கு வந்திருக்காரு. அவருடைய பசியை பார்த்துட்டு அவருக்கு தயிர் கொடுக்குறாரு சாப்பிட்றதுக்கு. தயிரை பருகி களைப்பு நீங்கிய சம்பந்தரை பார்த்து அந்த மாடு மேய்ப்பவன் ஒரு கேள்வி கேட்குறாரு. அதற்கு சம்பந்தரும் அவருடைய சிவஸ்தல யாத்திரையை பற்றி சொல்றாரு. அப்போ மாடு மேய்ப்பவர் என்ன சொல்றாருன்னா, இங்க பக்கத்துல வனத்துல ஒரு சிவன் இருப்பதை நான் பார்த்துருக்கேன், நீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரை கூப்பிடுறாரு. அவருடைய பசியை ஆற்றியவர் தானே அந்த மாடு மேய்ப்பவர். அதனால சம்பந்தர் வந்து அவருடைய அழைப்பை தட்ட முடியாம என்ன பண்றாரு, அவர் பின்னாடியே போறாரு. போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வழியில ஒரு குளக்கரை வருது. அந்த இடத்துல நின்று சம்பந்தரை பார்த்து அந்த மாடு மேய்ப்பவன் சிரிக்கிறாரு. சிரிச்சுட்டு அப்படியே அந்த இடத்துல இருந்து மறைஞ்சும் போயிடுறாரு. இதை பார்த்து திகைப்படைந்த அந்த சம்பந்தர் சிவபெருமானை வேண்டும் பொழுது சிவபெருமான் அவருக்கு காட்சி தராரு. அவர் தான் அந்த மாடு மேய்ப்பவருடைய உருவத்திலையும் வந்தார் அப்படிங்கிறத அவருக்கு உணர்த்துறாரு. அதாவது இடையனாக வந்து இடையிலேயே விட்டு சென்ற காரணத்தினால தான் இந்த இறைவனை வந்து சம்பந்தர் இடைசுரநாதர் அப்படின்னு அவருடைய பதிகத்துல பாடியிருப்பாரு. இந்த ஞானபுரீஸ்வரர் கோவிலுடைய மூலவர் இடைச்சுரநாதர் இவர்தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் டாடா, பபாய்.